கணவன் இல்லாத பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் என்று யார் எதிரே வந்தாலும் அவர்களை அவமதிக்கின்ற செயல்களை செய்யாதீர்கள். ஏனெனில் அவர்கள் தினம் தினம் மனதளவில் காயப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் மேலும் மேலும் அவர்களை காயப்படுத்தி மூட பழக்க வழக்கங்களை அவர்கள் மீது திணிக்காதீர்கள். முன்னோர்கள் செய்த கர்ம வினையால் பிறக்கும் போதே நாம் இத்தனை வேதனைகளையும் அனுபவிக்கப் போகிறோம் என்று தெரியாமலேயே பிறக்கின்றனர். இருக்கும் போதே நல்ல செயல்களை செய்து உங்கள் வருங்கால சந்ததியினருக்கு புண்ணியத்தை சேருங்கள். பாவங்களை சேர்த்து கொண்டே போகாதீர்கள். ஒரு பெண் வீட்டிற்கு வந்த நேரம் கெடுதல் நடந்து விட்டது, இல்லை கணவன் இல்லாத பெண்கள் எதிரே வந்ததால் கெடுதல் நடந்து விட்டது என்று பெண்களின் மேல் குற்றங்களை அடுக்கிக் கொண்டே செல்லாதீர்கள். உங்களுக்கு ஒன்று நடக்க வேண்டும் என்று விதி இருந்தால் அது எவ்வாறு வேண்டுமென்றாலும் நடக்கும். இவர்கள் வருவதனால் தான் நடந்தது என்று கூறாதீர்கள். இவர்கள் உங்கள் முன் வராவிடினும் அது நடந்தே தீரும். பலசாலிகள் என்று யாரை கூறுவீர்கள்? சொல்லப்போனால் மற்றவர்களின் மனதைரியத்தோடு இவர்களின் மனதைரியம்தான் அதிக பலம் வாய்ந்தது. தினம் தினம் மற்றவர்களின் அவச்சொற்களை கடந்து ரணமாகியிருக்கும் மனதோடு பல சவால்களை சந்தித்து அதை எதிர்கொண்டு வாழ்க்கையோடு போராடி கொண்டிருக்கும் இப்பெண்களே பலசாலிகள் ஆவர். அப்பெண்கள் சக்தியின் ரூபமாவார்கள். அவர்களை ஒதுங்கி செல் என்று கூறுபவர்கள்தான் அப்பலசாலி பெண்கள் எதிரே வரும்போது வெட்கப்பட்டு ஒதுங்கி செல்ல வேண்டும். ஒதுக்கி வைப்பவர்கள் ஒரு நாள் ஒடுக்கப்படுவார்கள். அப்பலசாலி பெண்கள் என்னை நினைத்து எப்போது பூஜைகள் செய்தாலும் அர்ச்சனைகள் செய்தாலும் அதை நான் பாசத்தோடு ஏற்றுக்கொள்வேன். பெண்களை அவமதிக்கின்ற ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவர்களின் பூஜையை நான் ஏற்பதில்லை. பெண்களை மதித்து பேசும் ஆண்களும் பெண்களும் சிவசக்தியின் பிள்ளைகள் ஆவார்கள். அவர்கள் எங்களை மதியுங்கள் என்று உங்களிடம் கேட்கவில்லை, அவமதிக்காதீர்கள் என்றே கூறுகிறார்கள். அவர்களின் கண்ணீரும் மனக்குமுறல்களும் தினம் தினம் என் காதில் ஒலித்து கொண்டே இருக்கின்றன. அப்பெண்களை அவமதிக்கின்ற ஆண் பெண் இருபாலாருக்கும் பல ஜென்ம பாவத்தை சேர்த்தே தீரும். தெய்வங்கள் அமைதியாகத்தானே இருக்கிறார்கள். பாவத்தை அடுக்கிக் கொண்டே செல்லலாம் என்று எண்ணாதீர்கள். நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் மாபெரும் ஜுவாலையாக கொழுந்துவிட்டு எரியும் என்பதையும் மறந்து விடாதீர்கள். இப்போது நீங்கள் வணங்கி கொண்டிருக்கும் சக்தியும் ஒரு பெண்தான் என்பதை மறந்து விடாதீர்கள். பெண்களை அவமதிக்கின்றவர்கள் எவராக இருந்தாலும் அவர்களை நான் மறப்பதும் இல்லை, மன்னிப்பதும் இல்லை. சகுனம் பார்த்தோ இல்லை நீங்கள் எதிர்பார்த்தோ பிறப்பும் இறப்பும் நடக்கிறதா? நீங்கள் எதிர்பாராத நேரத்தில்தான் பிறப்பும் இறப்பும் நடக்கிறது என்று தெரிந்து கொள்ளுங்கள். என்றும் இதை நினைவில் கொள்ளுங்கள் என் அன்பு செல்வங்களே.